அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மிதுனம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக என்னென்ன சாதகமான பலன்கள், என்னென்ன பாதகமான பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பத்தி விரிவா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த விஷயத்தையும் அதிகமா சிந்திப்பாங்க, முடிவெடுத்த பின்னரும் சிந்திப்பாங்க. இவங்களோட ராசி அடையாளத்தை போலவே இருவகையான குணங்கள் இவங்க கிட்ட இருக்குங்க. முகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரகாசமா இருக்குங்க. மிகவும் விவேகமா செயல்படுவாங்க, அனுபவசாலியா இருப்பாங்க, தன்னம்பிக்கையோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடைவாங்க. இவங்களோட பேச்சுல பல நேரம் இனிமையா இருந்தாலும் சில நேரத்துல வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிடுவாங்க. குறைவான பேசி இருந்தாலும் மனநிறைவு அடைவாங்க. இவங்களுடைய பேச்சு அந்த அளவுக்கு அழகா இருக்குங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க நினைப்பாங்க. கால சக்கரத்துல மூன்றாவதா வரக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய மிதுனம் ராசி. புதன் பகவானை அதிபதியாக கொண்ட காற்று ராசிங்க. இதன் ராசி அடையாளம் இரட்டையர்கள் என்பதால இவங்களோட இயல்பும் இரட்டைத்தன்மையா இருக்குங்க. இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நூறு முறை யோசிப்பாங்க. அதே போலதாங்க செய்து முடித்த வேலை தொடர்பாகவும் பல முறை தான் செஞ்ச வேலை சரியா தவறா அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு பொறுமைக்கும் நல்ல சிந்தனைக்கும் சொந்தக்காரங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. பொறுமைனாலும் பொறுமை, அப்படி ஒரு பொறுமைங்க. எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் கரெக்டா செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு மனிதனுக்கு நுண்ணறிவு, புத்தி கூர்மை, முடிவெடுக்கும் திறன், திறமைகள் என பலவற்றை தரக்கூடியதாங்க இந்த புதன் பகவான். இவர் ஆளக்கூடிய மிதுனம் ராசியினர் இயல்பிலேயே எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்துடன் செயல்படுவாங்க.
இவங்க பார்க்க விளையாட்டுத்தனமா இருந்தாலும் செயல்ல கண்ணும் கருத்துமா இருப்பாங்க. மிகவும் இனிமையாக மற்றவரிடம் பேசுவாங்க. அதனால சமுதாயத்துல பிறரால அதிகமா விரும்பப்படக்கூடியவங்களா இருக்கக்கூட கூடியவங்களா நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க கேலி கிண்டல் செய்வதில் வல்லவர்களா இருப்பாங்க. அதோடு தன் கருத்தை தெரிவிப்பதில் முன்னோடியா இருப்பாங்க. இதனால எளிதாக காதல் மற்றும் திருமணம் அமையுங்க. இவங்க சற்று கூச்ச மனப்பான்மை கொண்டவங்க. இருந்தாலும் இவங்களோட இனிமையான பேச்சு மற்றும் செயல்பாடு காரணமாக பலரின் இதயங்களை வெல்வாங்க. அதனால காதல் வாழ்க்கை மிகவும் இனிமையாகவே இருக்குங்க. தங்களின் காதலை வெளிப்படுத்த அதிக நேரம் எடுத்துக்கொள்வாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் இவங்களுடைய தன்னம்பிக்கையாலேயே எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவாங்க. திருமண வாழ்க்கையில தன் துணைக்கு முழு ஆதரவா செயல்படுவாங்க. துணையின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய காதல் எப்போதுமே பெருக்கெடுத்து ஓடுங்க. மிதுனம் ராசியினர் எந்த ஒரு முக்கிய விஷயத்திலும் குடும்பத்துக்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு நபர்கிட்டையும் கேட்டு ஆலோசனை கருத்துக்களை கேட்டு அதன்படிதான் செயல்படுவாங்க. இவங்களுக்கு குடும்பம் தாங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தாங்க இவங்க லைஃப்பை பத்தியே யோசிப்பாங்க. குடும்பத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கைய கூட அர்ப்பணம் செய்யக்கூடியவங்க தான் நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க. மிதுனம் ராசியில பிறந்த பெண்கள் வாயு ராசியை சேர்ந்த ஆண்களையோ அல்லது நெருப்பு ராசியை சேர்ந்த ஆண்களையோ திருமணம் செய்து கொள்ளலாம். காட்டு ராசி என்பதால் இவர்களின் மனம் ஒரு இடத்தில் நிலைக்காதுங்க. அடிக்கடி தன் முடிவுகளை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. அலைபாயக்கூடிய மனதுடன் இருப்பாங்க. பெண்களுடன் சவால் விட்டு அதன்படி நடப்பாங்க. இவங்க தன்னுடைய திருமண வாழ்க்கையில கவனமா முடிவெடுக்கிறது மிகவும் நல்லதுங்க. எடுத்தாங்கவுத்தான்னு எந்த ஒரு முடிவையும் எடுக்க கூடாதுங்க. அடுத்தவங்க ஆயிரம் சொல்லதாங்க செய்வாங்க. நம்மளுடைய வாழ்க்கை நம்ம தாங்க முடிவெடுக்கணும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்காரர்களே, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மிதுனம் ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த செவ்வாய் பகவான் ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை சாதகமான பலன்களை தரப்போறாருங்க. தைரியம் அதிகரிக்க போகுதுங்க. தன்னம்பிக்கை கூட போகுதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுங்கிற வேலையை கூட நீங்க முயற்சி பண்ணி செய்ய போறீங்க. இதனால விடாமுயற்சி அதிகரிக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுதுங்க. பொருளாதாரத்துல முன்னேற்றம் வரப்போகுதுங்க. திருமண வாய்ப்புகள் அமைய போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உடன் பிறந்தவர்களிடமிருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. முருகனை வழிபடுங்க. நிச்சயமா செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளி தருவாருங்க. அதை யாருனாலையும் துளி கூட தடுக்க முடியாதுங்க.
செவ்வாய் பகவான் உங்க குடும்பத்துல பலவிதமான சந்தோஷமான நிகழ்ச்சிகளை கொண்டு வர போறாருங்க. திருச்செந்தூர் முருகனை வழிபட்டீங்கன்னு வச்சுங்க, உங்க வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. நம்மளுடைய முருகர் பாத்துக்குவாருங்க நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்கிறத. மிதுனம் ராசிக்காரங்க எதையும் யோசிச்சு செய்யக்கூடிய திறன் கொண்டவங்கங்க. எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்பு பல முறை யோசிப்பாங்க. அவங்க எப்போதுமே மோசமான சூழ்நிலையும் சமாளிச்சிருவாங்க. ஆனால் சில நேரங்கள்ல சோம்பேறித்தனத்தால முக்கிய விஷயங்களை தவற விட்டுருவாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும் தங்களுக்கு எதுவுமே நடக்கவில்லையே என்று வருத்தப்படுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்துல பலவிதமான அன்பு நன்மைகளை அள்ளித்தர போறாரு. அதை யாருனாலையும் துளி கூட தடுக்க முடியாதுங்க. ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை செவ்வாய் பகவான் மிதுனம் ராசிக்கு பல நன்மைகளை தரவுள்ளாருங்க. குரு பகவான் மற்றும் சனி பகவானால் ஏற்பட்ட பிரச்சனைகளை செவ்வாய் பகவான் சரி செய்ய போறாருங்க. செவ்வாய் பகவான் நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகங்க. ஜாதகத்துல செவ்வாய் சரியில்லை என்றால் எதிரிகளால் தொல்லை, கொலை, கொள்ளை போன்ற பிரச்சனைகள் ஏற்படுங்க. செவ்வாய் பகவான் நிலைத்தால் கொடுக்கவும் முடியும், எடுக்கவும் முடியும், கெடுக்கவும் முடியும். அந்த அளவுக்கு செவ்வாய் பகவானுக்கு சக்தி இருக்குதுங்க. சிவபெருமான் என்னங்க பண்றாரு? நம்ம நல்லது பண்ணோம்னா அவர் அவர் வந்து நம்மளுக்கு நன்மையை இரட்டிப்பா பண்ணுவார். அதே சமயம் நம்ம கெட்டது பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து நம்மளுக்கு ஒரு பாடத்தை புகட்டுவார். நீ கெடுதல் பண்ணக்கூடாதுப்பா அப்படிங்கிறதுக்காக ஒரு பாடத்தை சொல்லி தருவார். அந்த மாதிரி தாங்க நம்மளுடைய செவ்வாய் பகவானும் நம்ம தப்பு பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பாடத்தை புகட்டுவாரு. நல்லது பண்ணோம் அப்படின்னா இரட்டிப்பான நன்மைகளை நம்மளுக்கு அள்ளி தருவாரு. அந்த அளவுக்கு நம்மளுடைய செவ்வாய் பகவான் நன்மைகளை அள்ளித்தர போறாருங்க. மிதுனம் ராசிக்கு பதினொன்னாம் வீட்டுல அதிபதியாக செவ்வாய் ராசியில இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்திற்கு போறாருங்க. உங்களுடைய பேச்சு தாங்க பல பிரச்சனைக்கு காரணமா இருந்திருக்கும். குடும்பம், பணம் சார்ந்த பிரச்சனை இருந்திருக்கும். தாயாரில் உடல் ஆரோக்கியத்துல சங்கடங்கள் இருந்திருக்கும். ஆனால் இந்த செவ்வாய் பகவானின் மூலம் குடும்பத்தில் சந்தோஷம் வரப்போகுது. கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது. சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில் துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. செவ்வாய் மூன்று, பத்து, பதினொன்னு ஆகிய இடங்களில் இருந்தால் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, குடும்பத்துல நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள் உதவியால அனுகூலமான பலன் கிடைக்கும். இளைய சகோதரிகளை திருத்துவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணை மற்றும் பெற்றோரின் ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகள் நீங்க போகுது. செவ்வாய் பகவானின் சாதகமான அமைப்பால வாழ்க்கை துணையின் பெற்றோர்களின் உடல்நிலையில ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். தெரியாத நபர்களுடன் பழக்கங்களால உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாரும் உங்களை தேடி வர போறாங்க.
உங்களுடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகரிக்க போகுது. காவல்துறையில இருப்பவங்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதா இருக்குது இந்த காலம். ஜூன் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களுமே வெற்றி பெறும். பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். குழந்தைகளுக்கு படிப்பு சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நிச்சயமா கைகூடி வரும். உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசமா இருக்க போகுதுங்க. நீங்களே யோசிச்சு பார்ப்பீங்க, இது என்னோட வாழ்க்கையா, என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில செவ்வாய் பகவான் நல்ல விஷயங்களை தரப்போறாருங்க. நீங்க எந்தெந்த விஷயங்களுக்கு எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் பகவான் உடன்பிறப்புகளை குறிக்கக்கூடிய கிரகங்க. எனவே உடன் பிறப்புகள் இடத்துல நீங்க எச்சரிக்கையா இருந்துக்கணும். அவங்க சம்பந்தப்பட்ட எந்த விஷயம் இருந்தாலும் சரிங்க, நீங்க கவனமா செயல்படுங்க. நல்லா கவனமா பேசுங்க, சிந்திச்சு செயல்படுங்க. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை போன்ற உறவுகளிடம் கவனமா நீங்க இருக்கணும். அவர்களால பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குதுங்க. சொத்து ரீதியான பிரச்சனையால நீங்க ரொம்பவும் கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால சொத்து பிரச்சனையெல்லாம் வந்துச்சுன்னா நீங்க பார்த்து இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு ஒரு ஒரு சொல்லையும் விடுங்க. வாய் தவறி ஒரு வார்த்தையை விட்டுறாதீங்க. ஏன்னா அது மிகவும் கொடுமையானதுங்க. வார்த்தையை விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப மற்றவங்களை கஷ்டப்படுத்தும். நம்ம வந்து ஒருத்தவங்க கிட்ட ஒரு சொல்ல சொன்னாலும் சரி, ஒரு செயலை செஞ்சோம்னாலும் சரிங்க, பொறுமையா கடைபிடிச்சு செய்யணுங்க. அது நம்மளுக்கும் நல்லது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அதை விட நல்லதா இருக்குங்க. புதிய வருமானங்கள், ஆதாரங்கள் எல்லாம் உருவாகுங்க. புதிய தொழில் தொடங்குவீங்க. பதவியில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். அரசு தொடர்பான வேலைகள்ல இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கும். சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, புகழெல்லாம் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. சொல்ல போனா உங்கள் வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் அடிப்படை தேவைகள் கூட நிறைவேறியிருக்காது. உங்களுடைய அடிப்படை தேவைகள் என்னவாங்க இருக்க போகுது? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்கு உணவு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதான் நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனா இது நாள் வரைக்கும் இந்த அடிப்படை தேவைகள், அடிப்படை கனவுகள், ஆசைகள் கூட உங்க வாழ்க்கையில நிறைவேறிக்காது. ஆனா இந்த செவ்வாய் பகவான் வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில உங்களுடைய ஆசைகள், கனவுகளை அனைத்தும் நிறைவேற்ற வந்துட்டார். இனி உங்க வாழ்க்கையில அனைத்து ஆசைகளும் சீக்கிரமாவே நிறைவேறும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக குறையும். துன்பங்கள் அப்படிங்கிற பேச்சுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு துளி கூட இடம் கிடையாது. இன்பம் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சிருக்க போகுதுங்க. சொல்ல போனா நீங்க இது நாள் வரைக்கும் புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, புதுசா ஒரு கடை வைக்கணும்னு நினைச்சிருப்பீங்க, திருமணம் பண்ணணும்னு நினைச்சிருப்பீங்க, வீடு கட்டணும்னு நினைச்சிருப்பீங்க. சில பல தடைகள்னால அடுத்தவங்க ஏதாவது சொல்லுவாங்களோ, அடுத்தவங்க ஏதாவது பேசுவாங்களோ, இல்லை இந்த தொழிலில் போய் முதலீடு போட்டோம்னா நம்மளுக்கு நட்டம் வந்துருமோ, நம்மளால இந்த தொழிலை கடைசி வரைக்கும் செய்ய முடியுமா, அடுத்தவங்க நம்மளை பார்த்து பேசி சிரிச்சிருவாங்களோ, இவனால என்னத்த முடியும்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயந்து பயந்து உங்களுடைய திறமைகளை வெளி உலகத்துல வெளிப்படுத்த முடியாமையே நீங்க ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் கஷ்டப்பட துளி கூட தேவை கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள், திறமைகள் அனைத்துமே இந்த வெளி உலகத்துல தெரிய போகுது. சொல்லப்போனால் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது சூப்பரான நாளாக இருக்க போகுதுங்க. சூப்பரான நாட்களாக இருக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்களில் கலைத்துறையினர் வந்து தன்னுடைய திறமைகளை வெளி உலகத்துக்கு தெரிவிக்க போறார். அவங்களுக்கு பாராட்டு புகழெல்லாம் கிடைக்க போகுது. குழந்தைங்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போகுது. ஆசைகள் நிறைந்த வாழ்க்கையில ஆசைகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷம், நிம்மதி. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவெல்லாம் காணாம போயிடும். குடும்பத்துல இன்பமா பேசி சிரிச்சு வாழ போறீங்க. உங்களுடைய அடிப்படை தேவைகள் அனைத்துமே நிறைவேற போகுது. புதுசா வீடு வாங்க போறீங்க, தங்க நகை வாங்க போறீங்க, திருமணம் நடக்க போகுது, காதுகுத்து நடக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் பொங்கி வழிய போகுது. காதல் வெற்றில முடிய போகுதுங்க. காதல் பிரச்சனையில இருந்த அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி உங்களுடைய இரு வீட்டாரின் சம்மதத்தோட உங்களுடைய காதல் திருமணத்துல போய் முடிய போகுது. விதி என்ன நினைச்சதோ அதாங்க நடக்கும். கடவுள் நினைச்சிட்டாருங்க உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு. அப்பானா இனி வரக்கூடிய காலங்கள்ல யார் உங்க வாழ்க்கையை அழிக்க நினைச்சாலும் யாருனாலையும் எதுவுமே செய்ய முடியாதுங்க. சொல்ல போனா எப்பவுமே அன்பு தாங்க ஜெயிக்கும். பணங்காசு இன்னைக்கு வரும், நாளைக்கு போகுங்க. ஆனா அன்பு அப்படிங்கிறது ரொம்பவும் புனிதமானதுங்க. அந்த அன்பை மட்டும் பறி கொடுத்துறாதீங்க. அதே சமயம் நீங்க ஒருத்தங்கிட்ட அன்பை காட்டுறீங்கன்னு வச்சுங்க, அன்பு மட்டும் காட்டுங்க. அவங்க கிட்ட இருந்து திரும்ப அன்பு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம எங்க எதிர்பார்க்குறோமோ அங்கதாங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது நம்ம லைஃப்ல. எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்க நம்ம ரொம்பவும் கஷ்டப்படுவோம். எதுக்கு நமக்கு அப்படி கஷ்டப்படணும்? நம்ம யாரையும் யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது, யார்கிட்டையும் எதையும் கேட்கக்கூடாது. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை கொஞ்ச நாள் தான். நிம்மதியாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போயிடணும். அடுத்தவங்க கூட பேசுறதும் பழகிறதும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தாங்க இருக்கணும். அடுத்தவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, அதுக்காக நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு வச்சுக்கோங்க நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையே வேஸ்ட்டு. நம்ம எது யாருக்காகங்க வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம்? நம்மளுக்காக தான் நம்ம வாழ்கிறோம். அப்பா அம்மா நம்மளை பெத்தாங்க, அவ்வளோதாங்க. அவங்க அவங்க நம்மளை வளர்த்துனாங்க, அவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும், அதெல்லாம் ஓகேங்க. அதுக்காக குடும்பத்துக்காகவே நம்மளுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணம் செஞ்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளை மாதிரி முட்டாள் உலகத்தில் யாருமே கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது உங்களுக்கான வாழ்க்கையை உங்களுக்கால வாழுங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்குங்க. கோவிலுக்கு போக முடியலன்னு வச்சுக்கோங்க, வீட்டிலேயே அனுதினமும் வழிபாடு செய்யுங்க. முருகனின் புகழை தினம் தினம் பாடுங்க. நிச்சயமா முருகர் உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை நடக்க செய்வார். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.